சகோதரர்களே, யூடியூபையும் ஃபேஸ்புக்கையும் பார்த்து யூடியூபையும் ஃபேஸ்புக்கையும் பார்த்து ஏதோ ஒருவர் சொன்னார், அரைகுறையாக இல்மை வைத்துக் கொண்டு எனக்கு தெரியும் என்ற முறையில் படிப்பதற்கு நேரம் ஒதுக்குவது கிடையாது. ஏதோ யூடியூபில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் வந்தது, ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணப்பட்டது. சகோதரர்களே, ஏதோ யூடியூபை பார்த்து மார்க்கத்தை அரைகுறையாக விளங்கிக் கொண்டு இன்று ஃபத்வா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது சமூகத்தினுடைய ஒரு இழிவான நிலை சகோதரர்களே. மார்க்கம் அது சீப்பாக போய்விட்டது. இனி யார்கிட்ட கேட்டாலும் அரசியல்வாதியாக இருக்கலாம், ஏதோ வியாபாரம் செய்யக்கூடியவராக இருக்கலாம், வேற வேற துறைகளில் இருக்கக்கூடியவராக இருக்கலாம், யாரிடம் கேட்டாலும் இன்றைக்கு அரைகுறையான மார்க்க விளக்கங்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை யாரிடம் படிக்க வேண்டும்? ஒரு தடவை சஹாபாக்கள் ஒரு பிரயாணம் செல்கிறார்கள். ஏதோ ஒரு சஹாபியினுடைய தலையில் காயம் ஏற்படுகிறது. அன்று இரவு தூங்கினார். தூக்கத்தில் குளிப்பு கடமையாகிவிட்டது. சகோதரர்களே, குளிப்பென்பது ஒரு மறைமுகமாக ஒரு வெக்க சுபாவத்துடன் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அருகில் இருந்தவரை பார்த்து கேட்டார், நான் குளிப்பு கடமையாக இருக்கிறது, தலையில் காயமும் ஏற்பட்டிருக்கிறது, குளிக்க வேண்டுமா? சொல்லிவிட்டார்கள், நீர் குளித்துத்தான் ஆகணும். சகோதரர்களே, அந்த சஹாபி குளித்தார். குளித்தவுடன் மரணமாகிவிட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செய்தி வருகிறது, இவ்வாறுதான் நடந்தது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை எம் ஒவ்வொருவருக்கும் நெஞ்சில் உறுத்த வேண்டும். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தை கதலூஹு கதலஹுமுல்லாஹ். இந்த சஹாபியை அந்த சஹாபாக்கள் கொன்று விட்டார்கள், அல்லாஹ்வும் அவர்களை கொன்று விடுவானாக என்ற வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தினார். சகோதரர்களே, ஏதோ அரைக்குறையை வைத்து அந்த சஹாபிக்கு அந்த நேரத்தில் என்ன செய்வது என்பது கேட்கப்பட்ட சஹாபாக்களுக்கு தெரியாது. சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா ஷிஃபாஉல் ஐ. ஒரு விடயம் தெரியாதா? ஒரு விடயத்தினுடைய அறிவு உங்களிடம் இல்லையா?
அதற்குரிய நோய் தெரியாது என்பது ஒரு நோய் சகோதரர்களே. நான் சொல்லவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த நோய்க்குரிய நிவாரணம் என்ன தெரியுமா? தெரியாது என்பதன் என்பதற்கு இந்த நோய்க்குரிய நிவாரணம் அஸ்ஸுஆல், தெரிந்தவரிடம் அதனை பற்றி கேட்பது. தெரிந்தவரிடம் அதனை பற்றி கேட்பது. யாரிடம் கேட்பது சகோதரர்களே? கண்ட கண்ட ஆக்களிடம் கேட்கக்கூடாது. புத்தகங்களை படித்த, புத்தகங்களை வாசித்த புத்திஜீவிகளிடம் மார்க்கம் கேட்கக்கூடாது சகோதரர்களே. மார்க்கம் கேட்பதற்கும் மார்க்கத்தை படித்த தகுதியான உலமாக்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம்தான் மார்க்கம் கேட்கப்பட வேண்டும். அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹ்வே குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் யாரிடம் கேட்க வேண்டும்? ஃபஸ்அலூ அஹ்ல திக்ர். நீங்கள் யாரிடம் கேள்விகள் கேட்க வேண்டும் தெரியுமா? அஹ்லு திக்ர், அல்லாஹுடைய சிந்தனையுடன், அல்லாஹுடைய ஞாபகத்துடன் தீனை கற்று, மார்க்கத்தை கற்று அல்லாஹுடைய சிந்தனையுடன் வாழக்கூடியவர்களிடம்தான். இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு ஒரு விடயம் தெரியாதா? மார்க்கத்தினுடைய ஒரு அறிவு உங்களிடம் இல்லையா? நீங்கள் கேட்க வேண்டும் அஹ்லு திக்ர்களிடம், குர்ஆனை கற்றறிந்த ஆலிம்களிடம், அல்லாஹ்வை அஞ்சி அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய உலமாக்களிடம். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய விடயம் சகோதரர்களே. ஆனால் இன்று கேள்விகள்.